அதிகார பசியோட இருக்கிறான். குறுக்கெல்லாம் போயிட்டு இருக்காதீங்க. அதுலயும் குறிப்பா ஒரு திரைப்பட இயக்குனர் சகோதரர் தான், தேவையில்லாம குறுக்க இருக்கலாம் போயிட்டு இருக்காதீங்க. அவனுங்க முப்பத்தி ரெண்டு பாய்ஸே வாய் வாடகை இருக்கிறான். அமீருக்கு தான் சொல்றேன், இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள். எனக்கு கடவுளை கற்பித்தவர் முகமது நபி. அமீர் அவர்களே, ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? என்ன வேலை இது? இது என்ன நிலைப்பாடு இது? காட்சி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் புறக்கணித்த ஒரு தலைவன் தத்துவத்தை தலைவனும் இன்று தவிர்க்க முடியாமல் ஊடகங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறது. காரணம் எங்கள் தத்துவம் தான். உங்க பெரியார் இருக்கார் இல்லையா, சமூக நீதி காவலர் உங்க பெரியார் இருக்கார் இல்லையா, அந்த கிழட்டு வெங்காயம் சொல்லுது, துலுக்கனுக்கும் கிறிஸ்தவனுக்கும் இங்க என்ன வேலை, இந்த நாடு ஒன்னோட தான் கேட்கிறாரு. இல்ல நாடு என்னது, பெரியார் ஓ நாடாகுது, பெரியாராவது மயிராவது. இந்த துரைமுருகனுக்கு அப்புறம் என்ன பேச வைக்கிறதுங்கிறது, நான் அவன் பேச்சை கேட்டு ரசிச்சு விட்டுறேன், என்ன பேச வரங்கிறதே மறந்துடுறேன். கோபத்தோட வந்து உட்கார்ந்து இருக்கேன், இந்த பையன் எல்லாத்தையும் வேலையை முடிச்சு விட்டுறான். அன்பான உறவுகளே, பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கும் தமிழ் சமூகத்தின் அரசியல் அரியணை பசியில் காத்திருக்கும் புலிகள் கூட்டத்தில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிற தமிழ்நாட்டு அரசின் சூப்பர் ஸ்டார் என்னுயர் அண்ணன் செந்தன் seeman உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கமும். Who is Seeman? இன்னைக்கு ஒரு ஆங்கில நாளிதழில் போட்டிருக்கான், Tamil Nadu will rise only after sunset Erode East stated by Seeman. தமிழ்நாட்டின் விடுதலை என்பது, தமிழ்நாட்டின் விடியல் என்பது ஈரோடு கிழக்கில் சூரியன் அஸ்தமாகிற இடத்தில் தமிழ்நாட்டின் விடுதலை முளைக்கும் என்று போட்டிருக்கான். காட்சி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் புறக்கணித்த ஒரு தலைவன் தத்துவத்தை தலைவனும் அந்த தம்பிமார்களையும் இன்று தவிர்க்க முடியாமல் ஊடகங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறது. காரணம் எங்கள் தத்துவம் தான். என் அன்பான உறவுகளே, இரண்டு வாரம் இரண்டு வாரமா தமிழ்நாட்டின் ஊடகங்கள் தமிழ்நாட்டின் அரசியல் களமாக அண்ணன் செந்தமிழ் சீமானும் நாம் தமிழர் கட்சியை மாறி இருக்கிறது. பெரியார் ஒரு தலைவர், நாங்கள் ஏற்கிறோம். பெரியார் தான் தலைவர் என்றால் நாங்கள் ஏறி மிதிக்கிறோம். இவ்வளவுதான் ஏற்கிறோம் நாங்க. நீ அவரே கொண்டு சுத்தி நிக்காத. என்னென்ன சிக்கல் இருக்கு, நீங்க பெரியாரை எங்களுக்கு உள்ள விட்டு மடை மாற்றி தமிழர் என்ற இனத்தை அழிச்சு வேற ஒரு முகமுடிய போட்டு திராவிட முகமுடிய போட்டு ஏறக்குறைய ஐம்பது அறுபது ஆண்டு காலம் நிலத்தை ஆண்டுகிட்டு இருக்கீங்க. இந்திய நிலப்பரப்பிலே முப்பத்தெட்டு மாநிலத்திலே முப்பத்தெட்டு மாநிலத்தில் முப்பத்தேழு மாநிலத்திலே அந்தந்த மாநிலத்தின் மகன் அந்த மாநிலத்தை ஆளுகிறான். ஒரே ஒரு மாநிலத்தை தான் அந்த மாநில மகன் பூரக்குடி மகனால ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது நீங்களும் வாழ நீங்கள் நான் வாழக்கூடிய இந்த தமிழ்நாடு தான், அன்னை தமிழ் சமூகம் தான் கிடக்கு. அன்பு உறவுகளே, இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட சுபாஷ் சந்திரபோஸ் கேட்பார், இந்தியர்களை எனக்கு கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்பார். நாங்கள் கேட்பது உங்களிடம் தமிழ் சொந்தங்களே, உறவுகளே, ரத்தம் அல்ல, ஒரே ஒரு வாக்கு தான் நிறைய சுதந்திரத்தை பெற்று தர காத்திருக்கிற இந்த புலிகள் நாங்கள். அதிகார பசியோட இருக்கிறான். குறுக்கெல்லாம் போயிட்டு இருக்காதீங்க. அதுலயும் குறிப்பா ஒரு திரைப்பட இயக்குனர் சகோதரர் தான், தேவையில்லாம குறுக்க இருக்கலாம் போயிட்டு இருக்காதீங்க. அவனுங்க முப்பத்தி ரெண்டு பாய்ஸே வாய் வாடகை இருக்கிறான், உங்களை வேற எதுக்கோ பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அமீருக்கு தான் சொல்றேன், மரியாதைக்குரிய சகோதரர் அமீர் அவர்களே, இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. அதிகார பசியோட ஏறி போயிட்டு இருக்கோம் நாங்க. அவனுக்கு திராவிடனுக்கு வேலை உண்டு. திருமாவளவன் பறையர் சமுதாய இசி ஒன்றா யார விடுவான்? ராசா விட்டு பேச விடுவான். ஐயா ராமதாஸ் அன்புமணியா கேள்வி எழுப்புனா யார விடுவானே? துரைமுருகனை விடுவ, எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை விடுவ. அது மாதிரி இஸ்லாமியர் இஷ்யூனா பேசுறதுக்கு ஆள் இல்ல. ஏன்? ஒருத்தர் எங்க அண்ணன் செஞ்சி மஸ்தான மூடிட்ட, இங்கிட்ட அண்ணன் ஆவடி நாசர் ஆள் இல்ல. அமீரை நீங்க திருப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவர் ஏதோ விளங்காம நாங்களாம். நீங்க முதல்ல யாரு அமீர் அவர்களே? நீங்க திராவிடரா தமிழரா முதல்ல சொல்லுங்க. எதுக்கு பெரியாருக்கு முட்டு கொடுக்குறீங்க? எதுக்கு கொடுக்குறீங்க? என் தாய்மொழியை என் உயிரில் மேலாக மதிக்கக்கூடிய தாய்மொழியை சனியன் என்கிறார். தமிழனை தமிழ் மொழியை தமிழனை காட்டு மிராண்டி என்கிறார் தமிழ் மொழியை. அப்ப தமிழ் மொழியை காட்டு மிராண்டி என்றால் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாங்கள் யாரப்பா? காட்டு மிராண்டி. காட்டு மிராண்டியாகத்தான் உன்னிடத்தில் பேச வேண்டிய நிலை இருக்கிறது. அப்படித்தான் பேசுவான். அவர் சொல்றாரு, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், எனக்கு கடவுளை கற்பித்தவர் முகமது நபி. அமீர் அவர்களே, ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? என்ன வேலை இது? இது என்ன நிலைப்பாடு இது? இஸ்லாமிய கிறிஸ்தவர்களே, பெரியார் உங்களுக்கு என்ன செய்தார்? இந்து மதத்தை திட்டினார். இல்லப்பா, பெரியார் உங்களுக்கு என்ன செய்தார்? இந்து மத கடவுளை திட்டினார். ஐயோ அதல்ல, இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை உங்களுக்கு பெரியார் என்ன செய்தார்? பார்ப்பனர்களை பிராமணர்களை திட்டினார். இதை தவிர எந்த வெங்காயத்தாவது அந்த வெங்காயம் உரிச்சிருக்கா? உரிச்சிருக்கா? இருக்கு கச்சேரி, கொஞ்சம் நஞ்சல்ல. அண்ணன் ட்ரெய்லர் தான் அது, இன்னும் மெயின் பிக்சர் தொண்டை சரியில்லை இன்னைக்கு. அதனால எங்களுக்கும் ஒரு பெரிய அரிய வாய்ப்பு, பத்து நிமிஷம் கூட கிடைச்சிருக்கு. இல்லைன்னா முடிஞ்சிடும். சரியில்லை தலைக்கு, கருப்புக்கு, எங்க அண்ணனுக்கு இருக்கு கச்சேரி. எவ்வளவு சந்து சைடு சைடு சைடா இந்த அரசியல் நரித்தந்திரம். என் தாத்தா ஏமாந்தான், எங்க அப்பா ஏமாந்தான், நாங்க பிரபாகரனோட தத்துவத்தை ஏற்ற பிள்ளைகள், ஏமாற மாட்டோம். என்ன பூச்சாண்டி அவர் சொல்றாருங்க, வேதனையா இருக்கு. மீள் வாசிப்பு, பெரியாரை நாங்கள் அவதூறு பரப்பவில்லை, அவதூறு பேசவில்லை. அவர் பேசாத பேச்சு, அவர் சொல்லாத சொல்லை நாங்கள் பேசவில்லை. அவர் பேசியவற்றை மீள் வாசிப்பு மறுவாசிப்பு எடுத்து வாசிச்சு அவர் சொன்னதுதான் சொல்றோம்.
ஆர் எஸ் எஸ் காரனாவது முஸ்லிம்கள் உனக்கு ஒரு நாடு வந்திருக்கே பாகிஸ்தான் ஓடுறான்னு சொன்னான். உங்க பெரியார் இருக்கார் இல்லையா, சமூக நீதி காவலர் உங்க பெரியார் இருக்கார் இல்லையா, அந்த கிழட்டு வெங்காயம் சொல்லுது, துலுக்கனுக்கும் கிறிஸ்தவனுக்கும் இங்க என்ன வேலை, இந்த நாடு உன்னோட தான் கேட்கிறாரு. இல்ல நாடு என்னது, பெரியார் ஓ நாடா இது, தமிழர் நாடு, நான் தமிழன், நான் தமிழன். நாளைக்கு இந்து மதத்துக்கு போவேன், நாளைக்கே கிறிஸ்தவ மதத்துக்கு போவேன், நாளைக்கே பௌத்தனா போவேன், நாளைக்கு ஒரு வாதம் நான் கன்னடனா மாற முடியாது, பெரியாராவது மயிராவது. நாளைக்கு நான் எந்த மதத்தையும் தழுவி கொள்வேன், ஒருபோதும் நான் தெலுங்கனாக மாற முடியாது. நேத்து வரைக்கும் இளையராஜா மகன் பறையனாக இருந்தார், இன்று இஸ்லாமா மாறி நிற்கிறான். நேத்து வரைக்கும் ஐயா ஏ ரஹ்மான் தந்தை படையாச்சு, இந்து படையாச்சு, இன்று அவன் மதம் மாறி நிற்கிறார். நானும் அப்படித்தான் மாறி வந்தவன். தமிழர் ரத்தம் தான்டா என் உடம்புல ஓடுது, மார்க்கம் தான் எனக்கு வேற. இந்த நிலம் என்னது, ஆள்ற உரிமை எங்களுக்கு தான் இருக்குன்னு சொல்றோம். இதுல உனக்கு என்ன சிக்கலு? இல்ல எல்லாருக்கும் ஒரு வீடு இருக்கு. கன்னடனுக்கு ஒரு வீடு, தெலுங்கனுக்கு ரெண்டு வீடு, மலையாளிக்கு ஒரு வீடு, மராட்டியனுக்கு ஒரு வீடு, போஜ்புரிக்கு ஒரு வீடு, வங்காளிக்கு ஒரு வீடு, ஒரியாய்க்கு ஒரு வீடு, பஞ்சாபிக்கு ஒரு வீடு, ராஜஸ்தானிக்கு ஒரு வீடு, கோவாவில வாழ்ற கொங்கணிக்கு ஒரு வீடு. எல்லா பையனும் இங்க சுத்தி உள்ளவன் பூரா மலையாளி அவங்க வீட்டை பூட்டுவானா, தெலுங்கர் அவங்க வீட்டை பூட்டுவாங்களாம், கன்னடர் அவங்க வீட்டை பூட்டுவாங்க. எல்லாரும் வந்து என் வீட்டுல குடியேறினா என்னப்பா நியாயம்? அதான்டா திராவிடம். அதை ஒழிக்காம எங்களுக்கு விடுதலை கிடைக்குமா? விடியல் கிடைக்குமா? அறுத்து போடுற அருவா நாம் தமிழர் கட்சியோட தத்துவங்கிறது உன்னால எதிர்கொள்ள முடியாது. அதனாலதான் நீ அவதூறு பரப்புற, அவதூறு பரப்புற. உலகத்தின் ஆக சிறந்த பொன்மொழி நீங்க படிக்கணுமா? உலகத்தின் ஆக சிறந்த கல்வியாளர்கள், மேதைகள், தத்துவ ஆசிரியர்கள், புரட்சியாளர்கள் பேசிய கருத்துக்கள் எல்லாம் பொன்மொழிகள் உங்களுக்கு வேணுமா? பெரியாரோட பொன்மொழின்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதை படிச்சு எல்லாம் கிடைச்சிடும். ஆனா ஜெராக்ஸ் மிஷின் வராதப்பே இவன் காப்பி அடிச்சு போட்டிருக்காங்கன்னா இவங்க எப்பேற்பட்ட கில்லாடி, இவன் எப்பேற்பட்ட கில்லாடி. இல்ல நீ வேர்ல்டு ஃபேமஸ்யா, வேற லெவல்யா, புடுங்குறவா. பல குறுமுடி அந்த வெள்ளை முடிக்கு இங்க நின்றுகிட்டு இருக்கு. பல குறுமுடியே பாத்துக்கிட்டே இரு. நீ என்ன நின்ன யாரு? அண்ணன் seeman விட்ட முற்றுகை பார்த்தா பூரா இப்பதாயா தெரியுது. என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம ஆட்டுப்பட்டிலே அவன் ஆடா இருந்திருக்கிறான், அவன் ஆடாவே இருந்திருக்கான். நேரம் கிடைக்கிறப்ப ஒவ்வொரு ஆட்டையா முழுங்கி முழுங்கி பார்த்திருக்கான். தூக்கி பார்த்தா பூரா திராவிடனா இருக்கிறான். ஆனா இது என்ன, பிற மொழியாளர்களுக்கு நாங்க எதிரி அல்ல. தாய்மொழியை தாய் நிலத்தை நேசிக்கிறவன் அதுக்கு நிகரா மற்ற சகோதரர்களை மற்ற மொழி வழி தேசியங்களை நேசிப்பான். அதான் சைக்காலஜி, அதான் சைக்காலஜி. எந்த உரிமையை பெற்று தந்தார் பெரியார்? என்ன செய்தார்?
இஸ்லாமிய பார்ப்பானுக்கு பயந்து கொண்டு, பிராமணர்களுக்கு பயந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு அதிக இடம் கொடுத்து விட்டோம். அட்ட வெங்காயம் இவரு இஸ்லாமியருக்கு அதிக இடம் கொடுத்து விட்டோம். அது எப்படி இருக்கிறது என்றால், கிராமத்தில் ஒரு சொல்வடை உண்டு, சொல்லாட்சி உண்டு. சாணிக்கு பயந்து மலத்தை மிதித்த கதை என்கிறார். இஸ்லாமியர்களை மலத்தோடு ஒப்பிட்ட தந்தை பெரியாரின் திராவிடர் கழகத்தின் மடாதிபதி ஐயா வீரமணி அவர்கள் தமிழ்நாடு இஸ்லாமியரிடத்தில் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். அமீர், இதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? நான் மன்னிப்பு கேட்க சொல்றேன். என்ன இஸ்லாமியர்களை மலன்னு சொல்றாரு பெரியாரு, இதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? எதுக்கு நீங்க வர்றீங்க? ஏன் குறுக்க வர்றீங்க? எப்பெல்லாம் சிக்கல் வருதா நீங்க வர்றீங்க? ஐயா பாஷாவோட மரணத்துக்கு திமுக அரசால் கருணாநிதி அரசால் சிறைப்படுத்தப்பட்ட இன்றும் கோவை சிறையில் இருக்கக்கூடிய அப்பாவி இஸ்லாமியர்கள் விடுதலைக்கு இன்றளவு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதிகாரம் உன்னிடத்தில் இருக்கிறது, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது, தமிழ்நாடு அரசு அவர்களை விடுதலை செய்யலாம். ஆனாலும் நீ விடுதலை செய்ய மறுக்கிறாய். அந்த கோப்பை, அந்த ஃபைலை கவர்னரிடத்தில் நீ அனுப்பி வைக்கிறாய். கேட்பீங்களா அமீர்? திராவிட மாடல் இதெல்லாம் கேட்க முடியுமா உங்களால? அந்த பாஷாவோட மரணத்துக்கு எங்க அண்ணன் போறாரு. ஒரு மகன் தன் தங்க தந்தையின் இறுதி சடங்கு இருக்கா போய் நின்றான் seeman. வர்றாரு வழக்கம் போல எங்க அண்ணன் அண்ணாமலை இளமலை எல்லாம் seeman இஸ்லாமியர்களை ஓட்டு பொருட்களுக்காக சென்றிருக்காருன்னு கோஷம் போட்டப்ப நீங்க எங்க இருந்தீங்க அமீர்? எங்க இருந்தீங்க சொல்லுங்க? ஆர் எஸ் எஸ் நாட்டு விடுதலைக்கு போராடல. திராவிடர் கழகம் தந்தை பெரியார் என்கிற ஈவே ராமசாமியும் தேச விடுதலைக்கு போராடல. அப்ப நாங்க சொல்லலாமா? அங்கே ஒரு சாவர்கர், இங்கே ஈவே ராமசாமி ஒரு சாவர்கர். தமிழ்நாட்டின் சாபக்கேடு சாவர்கர் என்றால் ஏற்றுக்கொள்ளுவீங்களா? என்ன கதை இது? எங்க உலகத்துல எந்த நாட்டுல போய் தமிழ் சனிய, திருக்குறள் மலம், சிலப்பதிகாரம் வந்து காம, எந்த நாட்டிலேயாவது தாய்மொழிய சனிய பிசாசு கேவலம் பேசிட்டு உயிரோட திரும்ப முடியுமாயா? முடியுமா? மான கன்னட தாண்ட போய் கன்னட சனியன்னு சொல்லிட்டு உயிரோட திரும்ப முடியாது. மான தெலுங்கன்ட்ட தெலுங்கு ஒரு சனியன் ஒரு மலம் என்று உயிரோட திரும்ப முடியாது. மான மலையாளத்தான் மான மலையாளத்தாண்ட மலையாளம் ஒரு சனியன் என்று உயிரோட திரும்ப முடியாது. தமிழ்நாட்டில் தமிழை சனியன் என்று சொல்லுவதற்கு நாடுதோறும் சிலைகள் இருக்கு, சிலைகள் இருக்கு. நாள் ஒன்று வரும், அந்த சிலைகளுக்கு நாங்க வைத்தியம் பார்ப்போம். காலம் உருவாகி கொண்டிருக்கிறது. சதாம் ஹுசேன் சிலை தகர்க்கப்பட்டது ஈராக்கிலே. Sheikh Mujibur, father of Bangladesh, Sheikh Mujibur Rahman சிலை உடைக்கப்பட்டது. ரஷ்ய புரட்சியாளன் லெனின் சிலை உடைக்கப்பட்டது. நாள் வரும், நாள் வரும். அந்த பொன்னான நாளை நாம் Tamilar Katchi உருவாக்கி கொண்டிருக்கிறது.
யதார்த்தம் இது, யதார்த்தம். அன்பு மக்களே, ஒருவன் அடிமை, நீ அடிமை என்பதை உணர்த்தி விட அவன் தானாக எழுந்து கிளர்ச்சி செய்வான் என்கிறான். அறுபத்தி நாலு புத்தகங்களை படித்த இந்த நாட்டின் சட்டமேதை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அதை தானப்பா seeman தம்பிமார்களை விதைத்துக் கொண்டிருக்கிறோம். அரசியல் விழிப்புணர்வு புரட்சி. நீங்கள் அடிமைகள், நீங்கள் நானும் அடிமைகள். எந்த இதுவும் இல்லை, எந்த உரிமை எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற அடிமைகள். என்ன இருக்கு உனக்கு? என்ன இருக்கு? எல்லா வளமும் சுரண்டப்படுகிறது, அதிகார வர்க்கம் இருக்கு. ஜகுபர் அலி என்கிற ஒரு இஸ்லாமியர், தமிழ் இஸ்லாமியர், புதுக்கோட்டையிலே ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல மினரல்ஸ் பாறைகளை பூரா வெட்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. மாவட்ட ஆட்சியர் ஆறு முறை மனு, மாவட்ட கண்காணிப்பாளர்களிடம் மூணு முறை மனு, வட்டாட்சியர், கோட்டாட்சியர், வில்லேஜ் ஆபீசர் எல்லா இடத்துலயும் மனு கொடுக்கப்படுது, எங்கும் நடவடிக்கை இல்ல. வந்தான், லாரியில ஏத்தி கொள்றான், பொழைச்சிருவான்னு ரிவேஸ்ல வந்து மறுபடியும் ஏத்தி கொள்றான். என்ன இது? யார் கையில இருக்கு? இந்த ஊபிஸ், இந்த பெரியாரிஸ்ட் யாராவது அந்த படுகொலைக்கு ஒரு குரல் சூழலில் போராடி. இன்னைக்கு எங்க அண்ணன் போய் பார்த்துட்டு வந்தாரு, சொல்றா இதையும் ஓட்டு பொறுக்கிறதுக்காக நாங்க போயிருக்கோம்னு சொல்லு. நீனே சப்பல்ல அடிப்பான், வாயில சப்பல்ல விடுவோம். என்ன பேச்சு இது? எல்லா துன்ப புட்டுகளுக்கு அன்பான உறவுகளே, அம்பேத்கரோட ஆக சிறந்த இந்த மேதை நாட்டில் நான் பார்க்கவில்லை. ஆனாலும் அவன் என் வழிகாட்டி, எனக்கு தலைவன் என்றால் அது என் இனத்தில் பிறந்த இரட்டமலை, அவன்தான் என் தலைவன். என் இனத்தில் பிறந்த அயோத்திதாச பண்டிதன் அவன்தான் தலைவன். அப்பன் என்பவன் பெத்தவனாக இருக்க வேண்டும், தலைவன் என்பவன் ரத்தவனாக இருக்க வேண்டும். அதுதான் கோட்பாடு. என் பின்னால் ஒரு இளைய தலைமுறை வருவார்கள், வெகுண்டு எழுவார்கள், புரட்சி செய்வார்கள். ஒரு நாள் அவர்கள் என் கல்லறையை தோண்டி என் எலும்புகளுக்கு நன்றி செலுத்துவார்கள். என் அண்ணன் பழனி பாபா அண்ணா, உன்னை தோண்டி உன் எலும்புக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ஒருவனை தோண்டி அவன் எலும்பை செருப்பால் அடித்துக் கொண்டு இருக்கிறோம். நாலு இருக்கு, ஒன்னு ரெண்டுல வன்மத்தோட இருக்கான், அதிகார பசியோட பாயிரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கான். உன் அடக்குமுறை, உன் காட்டாற்று சட்டம், உன் ஊபிசு முட்டுக்கிட்டு இது அத்தனையும் சின்ன மருது ஜம்பு பிரகடனத்துல எழுதுனதுதான். எவன் உடம்பிலே எவன் உடம்பிலே அந்நிய ரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என்னோடு வா. எவன் உடம்பிலே தமிழ் தேசிய ரத்தம் ஓடுகிறதோ அவனெல்லாம் அண்ணன் seeman பின்னாடி அணிதிரண்டு இந்த தமிழ்நாட்டின் அரசியலை நாம் கைப்பற்றுவோம். என் தங்கை அதற்கு முதலாளாக இருப்பார். சட்டமன்றத்தில் அனுப்பிச்சு விடு நீனே. ஒரு புலிடா, ஒரு புலி. இந்த டைகர் அனுப்பிச்சு விடு. Tiger is a territorial animal.
புலி எல்லைக்காக போராடக்கூடியது. Tiger is a strategical animal. பாஞ்சா அடிப்போமா முடியுமா முடியாதுன்னு பார்த்து அடிக்கும். Tiger is a discipline animal. Tiger is a killer but not murderer. புலிக்கு தனித்துவம் உண்டு. அந்த தனித்த புலி இங்கே என் தங்கை சீதாலட்சுமி களமாடுகிறாள். அன்பான உறவுகளை, ஒரே ஒரு முறை உங்கள் வாக்கை மைக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து, உனக்கு ஒளி வாங்கினா விளங்காது, மைக் சின்னம், மைக் சின்னத்துல ஒரு ஓட்டை போட்டு என் தங்கையை வெற்றி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.